பொக்லைன் எந்திரங்களை சிறைப்பிடித்து கிராம மக்கள் போராட்டம். திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல் அடுத்த புன்னப்பாக்கம் பகுதியில் சவுடு மண் குவாரி இயங்கி வருகிறது. ஏரியில் மண் அள்ளப்படுவதால் புன்னப்பாக்கம் மற்றும் அதை சுற்றியுள்ள விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும் என ஏற்கனவே அப்பகுதி மக்கள் இரண்டு முறை போராட்டம் நடத்திய நிலையில், சனிக்கிழமை அன்று மீண்டும் அங்கு அளவுக்கு அதிகமாக மண் அள்ளப்படுவதாகவும் இதனால் நிலத்தடி நீர் பாதிக்கப்படுவதாகவும் கூறி புன்னப்பாக்கம் கிராம மக்கள் மண் அள்ள வந்த பொக்லைன் இயந்திரங்களை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு போராட்டம் நடத்த பந்தல் அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தவர்களை வெங்கல் போலீசார் தடுத்து நிறுத்தியதால் இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மண் குவாரி இயங்காது என்று உத்தரவாதம் அளித்தால்தான் இங்கிருந்து கலைந்து செல்வோம் என்று பொதுமக்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினர். அதற்கு போலீசார் எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை என்றும் மாவட்ட நிர்வாகம்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தனர். அதன் பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஏரியிலேயே சமைத்து சாப்பிட்டு எதிர்ப்பு தெரிவித்தனர்.
இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்திடுங்க. அப்போதுதான் நாம் போடும் செய்தி உங்களுக்கு உடனே வந்து சேரும்.